வெற்றிக்கனியை பறிக்க இந்த மூன்றும் போதுமே. எப்பொழுதுமே எந்த செயலை செய்தாலும் அதில் வெற்றி பெற்று விட்டால் தான் சந்தோஷம் அடைவோம். அப்படி சந்தோஷம் அடைவதற்கு நாம் எந்த தொழிலை செய்ய போகிறோமோ அதில் துணிவுடன் இறங்க வேண்டும். அதற்கு துணையாக இருப்பவர்களையும் நல்ல விதமாக தேர்ந்தெடுத்து அவர்களிடம் வேலை ஒப்படைக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னம்பிக்கை மிக மிக அவசியம். அதனை பற்றி பதிவு இதில் காண்போம். எண்ணி துணிக கருமம், துணிந்த பின் மனமே துயரம் கொள்ளாதே என்பனவற்றை மனதில் ஆழ பதிந்து கொள்ள வேண்டும். ஆதலால் எந்த வேலையை செய்ய துணிந்தாலும் அதை திட்டமிட்டு தீர்க்கமாக முடிவெடுத்த பின் செய்வதே வெற்றிக்கு முதல் படி. முடிவெடுத்த பின் இதை ஏன் தான் செய்ய தொடங்கினோமோ என்ற எண்ணம் வராதபடி பார்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். எந்த ஒரு தொழிலை தொடங்கும் போதும் அதற்கு உறுதுணையாக ஒரு ஆளை அமர்த்தி கொள்ள வேண்டியது மிக அவசியம். அப்பொழுது அதற்கு தக்கபடியான ஆளை பார்த்து இவரால் இந்த வேலையை வெற்றிகரமாக செய்ய முடியும் என்று உறுதியான பின் அவரிடம் அந்த வேலையை ஒப்படைத்து விட்டால் வெற்றி கனியை பறிப்பது மிக மிக சாத்தியம். நம்பிக்கை. முன்பெல்லாம் பியூசி படித்தவர்களுக்கு பேப்பரில் தான் ரிசல்ட் வரும். அப்பொழுது தனது அக்காவின் நண்பர் எந்த செய்தித்தாளிலும் வரவில்லை என்றாலும் அவர் நான் நன்றாக தேர்வு எழுதினேன், முதல் வகுப்பில் தேர்ச்சி பெறுவேன் என்று கூறிக்கொண்டு கட்டாயம் மார்க் சீட்டில் நான் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெறுவேன் என்று சாக்லேட் டப்பாவுடன் சென்றார். அதேபோல் தேர்ச்சியும் பெற்றார். அதுபோன்ற தன்னம்பிக்கை இருக்க வேண்டும். அப்படி ஒரு தன்னம்பிக்கை, அசைக்க முடியாத தன்னம்பிக்கை இருந்து விட்டால் எந்த தொழிலும் வெற்றிக்கனி நம் கையில்தான். இப்ப சொல்லுங்க, வெற்றிக்கு இந்த மூன்றும் மிகவும் அவசியம்தானே? நன்றி.